வாசிப்போம் வாசிப்போம் தொகுதி 2 நூலை பற்றி lady special madam, one woman army madam பேச கேட்போம் கேட்போம்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உயிர் கொடுத்த பெற்றோருக்கும் உலகத்திற்கு என்னை அறிமுகப்படுத்திய தமிழுக்கும் என்னுடைய முதல் வணக்கம். அருமையான இந்த நிகழ்வில் எனக்கும் ஒரு இடம் கொடுத்து என்னை அழைத்த அழகியசிங்கர் அவர்களுக்கும் குவிகம் கிருபானந்தத்திற்கும் என்னுடைய நன்றி. வாசிப்போம் வாசிப்போம் இந்த நூலை பத்தி நீங்க பேசணும், இல்ல வேற ஒரு நூலை கொடுத்துட்டு அதை பிடிங்கிட்டா, இல்ல இல்ல இது இல்ல, அதுக்கு பதிலா இதுல பேசுங்க அப்படின்னு. அவருக்கு தெரியும் எதை கொடுத்தாலும் இவங்க சுமாரா தான் பேச போறாங்க, பரவாயில்ல அப்படின்ட்டு இன்னொரு நூலை கொடுத்துட்டாரு அவர். அழகிய சிங்கர் அவர் நாகேந்திர பாரதி சொன்ன மாதிரி மௌலியை வந்து எனக்கு 88லேருந்து தெரியும். மைத்திலியும் நானும் ஒன்னா ஒர்க் பண்ணவா, அதனால மௌலின்னு தான் வரும் எனக்கு. ஆனா அவை நாகரிகமும் மரியாதையும் கருதி அழகிய சிங்கர்னு இனிமே சொல்றேன். அழகிய சிங்கர் அவர்கள் ஒரு ஆச்சரியமான மனிதர். புத்தகங்கள் தான் அவருடைய சுவாசம் அப்படின்னே சொல்லலாம். அவரோட அசோக் நகர் வீட்டுல காலே வைக்க முடியாத மாதிரி அவர் பாவமா சொல்லுவார், மேடம் இந்த புத்தகத்தெல்லாம் எடுத்து ஒழிச்சு வைக்கிறதுக்கு யாராவது கிடைப்பாளா அப்படின்னு கேட்பார் அவர். ஏன்னா மைத்திலி ரொம்ப திட்ட ஆரம்பிச்சுட்டா இப்போ, அதனால. ஆனா அவரும் புஸ்தகங்கள் அவரை தேடின்னு வந்துட்டே இருக்கு, போராட்டத்துக்கு இவரும் பதிப்பித்துக் கொண்டே இருக்கிறார். அவர் 12 புஸ்தகம் அடிக்கிறாரோ 5 புஸ்தகம் அடிக்கிறாரோ அதெல்லாம் பாவம் அப்படியே பத்திரமா இருக்கு. அப்ப ஏன் ஜாஸ்தி ஆயிண்டே போகாது? அப்படி புத்தகங்கள் குவிந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் அவருடைய எழுத்தும் வாசிப்பும் பார்வையுமே ரொம்ப வித்தியாசமானது. அழகிய சிங்கரை நான் ஒரு ஆச்சரியமான மனிதர் அப்படின்னு சொல்றேன். ஏன் சொல்றேன் அப்படின்னா, தாம் இன்புறுவது உலக இன்புறக் கண்டு காமுறுவர் கற்றறிந்தார் அப்படின்னு வள்ளுவர் சொல்வார் இல்லையா? அப்படி இவர் தாம் இன்புறுவது போல் எப்படி எழுத்தையும் வாசிப்பையும் பதிப்பிப்பதையும் தான் எப்படி இன்புற்றாரோ அந்த மாதிரி எல்லாருமே பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவர், எல்லாரையும் எழுத வைக்கணும், எல்லாரையும் வாசிக்க வைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவர், ஏதாவது பண்ணி எல்லாரையும் எழுத வச்சிட மாட்டோமா அப்படின்ற ஒரு ஆதங்கத்துலதான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறவர். நாகேந்திர பாரதி அவர்கள் சொன்னார், எத்தனை குரூப் ஆரம்பிச்சிருக்காரு. அவர் குரூப் ஆரம்பிச்சது கூட பெருசு இல்ல, அதெல்லாம் வந்து நிர்வாகம் பண்ணி அதை நடத்தி கொண்டு செல்கிற நாகேந்திர பாரதிக்கு எல்லாரும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கணும். அது ஒண்ணு ஈஸியான விஷயம் இல்ல குரூப் நடத்துறது, அது ரொம்ப திறம்பட அவர் நடத்திட்டு இருக்கார். ஆக என்னெல்லாமோ பண்ணுவார் இவர் எழுத வைக்கிறதுக்காக. திடீர்னு ஒரு படம் கொடுப்பார், ரொம்ப அது வந்து அந்த படத்துக்கு கதை வருமானே தெரியாது, பின்னாடி பார்த்தா எல்லாரும் கதையா எழுதிட்டு இருப்பாங்க. திடீர்னு வந்து வார்த்தைகள் கொடுப்பார், இத்தனை வார்த்தைகளுக்குள்ள கதை எழுதணும் அப்படின்னு சொல்லுவார். திடீர்னு வந்து என்ன பண்ணுவார், ஏதாவது ஒரு சின்ன ஒரு 2 லைனை கொடுத்துட்டு இது ஆரம்பிக்கிற மாதிரி கவிதை எழுதணும், இது முடிகிற மாதிரி கவிதை எழுதணும், விடேந்தொடன்னு எல்லாரும் எழுதுவார். அப்படி இவர் பட்டறையில் ஒரு பட்டை தீட்டப்பட்டவர்கள் எப்படியெல்லாம் மிளிர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார்கள், புத்தகம் போட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் நான் பார்த்துட்டு இருக்கேன். அந்த மாதிரி ஒரு நாள் என்ன கொடுத்திருக்க, நாளையிலேருந்து 50 நாட்களுக்கு வாசிப்போம் வாசிப்போம் அப்படிங்கிற பகுதிக்கு போய் நீங்க எல்லாரும் படித்த புத்தகங்கள், பத்திரிகைகள் அதெல்லாம் பத்தி எழுதணும், ஒரு நாளைக்கு 1 மணி நேரமாவது வாசிக்கிறதுன்னு தீர்மானம் பண்ணிக்கோங்க அப்படின்னு ஒரு சேலஞ்ச் கொடுக்குறார். டெய்லி சேலஞ்ச் என்னெல்லாமும் கொடுக்குற மாதிரி. அப்படி எல்லாரும் படிக்கிறார்கள், எழுதுகிறார்கள், புத்தகம் போட்டிருக்கிறார்கள். தான் வாசித்த புத்தகங்களை பற்றி எல்லாம் டாக்டர் பாஸ்கரன் அவர்கள் மிக அருமையாக ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். தொடர்ந்து அவர் இதில் எழுதிட்டு இருந்தார். இப்படி அழகிய சிங்கர் வாசித்த புத்தகங்களை அதை பற்றி அவர் இந்த புத்தகம் முதல் தொகுதியும் கொண்டு வந்தார். இது இரண்டாவது பகுதி. அப்படி இவர் படித்த புத்தகங்களை எல்லாம் தொகுத்து தான் இந்த வாசிப்போம் வாசிப்போம், இது என்னமோ வாசிப்போம் நேசிப்போம் தான் எனக்கு வருது, ஆனா அது வாசிப்போம் வாசிப்போம் தான். அந்த வாசிப்போம் வாசிப்போம் புக்ல அவர் ரெக்கமெண்ட் பண்றார், நிறைய விஷயங்கள் ரெக்கமெண்ட் பண்றார். சிலதெல்லாம் நான் வந்து அதுல வந்து இவர் வெறும் ரெக்கமெண்ட் மட்டும் பண்ணல, இவர் சொல்றதுனால என்னன்னா கற்றலின் கேட்டல் நன்றுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இதை படிக்கிறதுனால நமக்கே தெரிஞ்சிடுறது ரொம்ப, ஓ இதெல்லாம் படிக்கலாம் அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு ரிவ்யூ மாதிரி கொடுத்திருக்காரு இவர்.
பேசுங்க, நீ பேசுங்க.
ராஜேஷ்குமாரோட கிரைம் நாவல் பத்தி, அதாவது 31ஆம் நாளில் வாசிப்பு அனுபவம், அவரோட ஒரு கிரைம் நாவலை பத்தி எழுதுறார். இந்த விமர்சனம் எழுதும் போது இவர் வெறும் நூலை பத்தி மாத்திரம் எழுதல, அந்த அந்த மனிதரை பத்தி, அந்த நூலை பத்தி, அந்த நேரத்துல இவருக்கு ஏற்படுற அனுபவங்கள் பத்தி. அண்ட் அகைன் அழகியசிங்கர் கிட்ட நாம ரொம்ப பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் வந்து ரொம்ப டிரான்ஸ்பரண்ட் பர்சன். நான் இன்னைக்கு சோம்பேறித்தனமா இருந்தேன், நான் படிக்கவே இல்லை, நான் சும்மா இருந்தேன்றதையும் எழுதிடுவார் அவர். தனக்கு தோன்றது எல்லாவற்றையுமே பதிவு பண்ணிடுவார். இதுல சொல்றார், ராஜேஷ்குமார் 50 ஆண்டு எழுத்து வாழ்க்கையில் 1500 கிரைம் நாவல்கள் எழுதியிருக்கிறார். அசோகமித்ரன் ராஜேஷ்குமாரை பற்றி சொல்லும் பொழுது அவருடைய உழைப்பை யாரும் குறைத்து மதிப்பிடக்கூடாது என்று சொல்வார் அப்படின்னு ஒண்ண பதிவு பண்றார். அதோட என்ன சொல்றார், இந்த புத்தகத்தெல்லாம் ஒண்ணு இவர் காசு கொடுத்து வாங்கல, அசோக் நகரில் உள்ள பழைய பேப்பர் கடையில் அதிகமாக ராஜேஷ்குமார் புத்தகங்கள் கிடைக்கும், 15 ரூபாய் புத்தகம்னா கூட 5 ரூபாய்க்கு கிடைக்கும் அப்படின்னு அதையும் ஒரு குழு ஒண்ணு கொடுத்திருக்கார். அதே மாதிரி இன்னொன்னு ஒண்ணு சொல்றார். இது வந்து சுப்பிரமணிய ராஜு கதைகளை பற்றி. எத்தனை பேர் சுப்பிரமணிய ராஜு அவர்களை படித்திருக்கிறார்கள்னு தெரியாது. பாலகுமாரன் சமகாலத்தில் அவங்க 2 பேரும் நண்பர்களாக இருந்தவர்கள், வங்கியில் பணிபுரிந்தவர்கள், எனக்கெல்லாம் ரொம்ப பரிச்சயமானவர். அதுல எழுதுறார், இலக்கிய சிந்தனை கூட்டங்களில் சுப்பிரமணிய ராஜு பாலகுமாரனை பார்த்திருக்கிறேன். சுப்பிரமணிய ராஜு ஒரு மோட்டார் பைக்கில் கம்பீரமாக வந்து இறங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் என்று தெரியவில்லை, எனக்கு சுப்பிரமணிய ராஜு கதைகளை படிக்கும் பொழுது இன்னொரு எழுத்தாளரான ஆதவன் ஞாபகம் வருகிறது அப்படின்னு ஒரு கம்பேரிசன் கொடுக்கிறார் அவர்.
சோ இந்த புத்தகங்களை நான் ஏன் வந்து விழாவாரியா இதெல்லாம் சொல்லலை அப்படின்னா நீங்க வாங்கணும். ஒரு செட் 500 ரூபான்னு போட்டு ரிப்பன் கட்டி வச்சிருக்காரு. நான் எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னா அப்புறம் நீங்களாம் வாங்க மாட்டேன், ஓ இது இவ்வளவுதான் போல இருக்கு அப்படின்னு. அப்படி இல்லை, நீங்களாம் வாங்கணும். கஸ்தூரிபா காந்தி 36வது நாள்ல நான் படிச்சேன் அப்படின்னு சொல்லி கஸ்தூரிபா காந்தி பத்தி ஒரு புத்தகம், 74 பக்கங்கள் கொண்ட இந்த புத்தகம் ஒரு அரிய பொக்கிஷம் அப்படின்னு சொல்றார். அதோட அந்த அந்த மொத்த புத்தகத்தை பற்றி சொல்லும் பொழுது, இந்த புத்தகத்தை படிக்க படிக்க உருக்கமாகவே இருந்தது. பா எந்த விதமான தியாக வாழ்க்கை வாழ்ந்திருக்கிறார். 74 பக்கங்களுக்குள் ஒரு முழு வாழ்க்கை சரிதத்தை MV Venkatraman அவர்கள் கொடுத்துள்ளார் அப்படின்னு எழுதுறார். இந்த மாதிரி அதோட இவரோட கமெண்ட்டும் எழுதியிருக்காரு. இந்த மாதிரி வாழ்க்கை சரிதத்தை எழுதுவது அவ்வளவு சுலபம் இல்லை. பல புத்தகங்களை படித்த பிறகு சரி, ஏன்னா அப்படி கேப்சூல் பண்ணி எழுதுறது ரொம்ப கஷ்டம் தானே. இந்த புத்தகத்தை ரொம்ப வியந்து பாராட்டி இருக்கிறார். இன்னும் ஒரு புத்தகம் தான் எப்படி படிக்கிறேன் அப்படின்றத இதுல எழுதியிருக்கார். புத்தகம் வந்து ஹெர்மன் ஹெஸ்ஸோட சித்தார்த்தா. எப்படி இவர் படிக்கிறார் அப்படிங்கிறத எழுதுறார் பாருங்க. முதல்ல ஒரு புத்தகத்தை எடுத்து படிப்பதற்கு முன் பக்கங்களை எண்ணி பார்க்கிறேன். எவ்வளவு பக்கம் இருக்கு இந்த புஸ்தகம்னு பாத்துக்கிறேன். இந்த புத்தகத்தை எத்தனை நாளில் படிக்க முடியும், இதை பற்றி ஏதாவது எழுத முடியுமா என்றெல்லாம் எண்ணி பார்த்த பிறகு நான் புத்தகத்தை படிக்கிறேன் அப்படிங்கிறார். இதுவும் வந்து வாசிக்கிற வாழ்க்கை இது ஒரு க்ளூ தான். நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம், நம்மளோட லைப்ரரியில நிறைய புக்கு வாங்கி வாங்கி வச்சிருவோம். அப்புறம் நமக்கு ஓவர்வெல்மிங்கா இருக்கும், எதை படிக்கிறது எப்ப படிக்கிறது, ஒரு குற்ற உணர்ச்சியா இருக்கும் எப்பவுமே. அப்படி இல்லாம டக்குன்னு ஒரு புஸ்தகத்தை எடுங்கோ, பிரிச்சு என்ன பக்கம் வருதோ படிங்கோ, ஆனா படிங்கோ அப்படிங்கிறார். இது ஒரு நல்ல ஒரு அட்வைஸா இருக்கு. இன்னொரு புத்தகம், சில இடங்களில் சில விஷயங்கள் இவருக்கு பிடிக்கலைன்னா அதை கண்டிக்கவும் செய்கிறார். ஒரு எழுத்தாளர் பாரதியை பற்றி தப்பாக எழுதிட்டார் அப்படிங்கிறதுக்காக பாரதி பாடலை இவ்வளவு மோசமாக யாரும் கிண்டல் செய்திருக்க முடியாது அப்படிங்கிறதையும் தைரியமாக பதிவு பண்றார். அதை பத்தி சொல்லாதீங்கோ, என்னெல்லாம் திட்டினா அப்படின்னார். பட் இருந்தாலும் அதை பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா ஒரு விமர்சனம் என்பது வந்து எல்லாமே சொல்லணும், அதை வந்து ஒரு அறச்சீற்றத்தோடு அதை பற்றியும் சொல்லியிருக்கிறார். ஜெயந்தி ஜெகதீஷ் அப்படின்னு ஒரு பெண்ணுடைய சிறுகதை தொகுப்பை பத்தி சொல்றார். 15 கதைகள் கொண்ட தொகுப்பு. இந்த சிறுகதை ஆசிரியர் ஒரு பெண். இவருடைய சிறுகதைகள் எந்த பத்திரிகையிலும் பிரசுரமாகவில்லை என்பது ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனா எல்லா கதையும் பிரமாத, எல்லா கதைகளிலும் ஆணை மையப்படுத்தி தான் எழுதியிருக்கிறார். இந்த புத்தகத்தில் எழுத்தாளர் அவருடைய பெயரை எடுத்து விட்டால் இது ஒரு பெண் எழுத்தாளர் கதை என்று சொல்ல மாட்டார்கள் அப்படிங்கிறது இவருக்கு ஒரு நல்ல அப்சர்வேஷன். அதுவும் நல்லா எழுதியிருக்கார். அங்கங்க நான் குறிப்புகள் வச்சுட்டு சில விஷயங்கள் மட்டும் நான் பகிர்ந்துக்கிறேன். கடைசியா 21ஆம் நூற்றாண்டில் மகாத்மா காந்தி அப்படின்னு லாசு ரங்கராஜன் அவர்கள் எழுதின புத்தகத்தை பத்தி சொல்றார். 24 கட்டுரைகள் கொண்ட புத்தகம். அங்கங்க அதை பத்தி சொல்லிண்டே போறார். அதுல காந்தியை பற்றி என்னிடம் அளவுக்கு அதிகமான புத்தகங்கள் சேர்த்து வைத்திருக்கிறேன், ஆனால் ஒரு புத்தகத்தையும் நாம் தொடவில்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆனா இந்த புத்தகத்தை ரொம்ப ஒரு ஆழ்ந்து படித்திருக்கிறார். இதோ இதை படித்த பிறகு காந்தி என்னிடமும் சற்று ஒட்டி கொண்டு விட்டது. காந்தி ஒரு மாடல், அதை பயிற்சி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தோன்றுகிறது அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த வார்த்தைய, இவரோட இந்த வார்த்தைய பார்க்கும் பொழுது எனக்கு தோணினது என்ன அப்படின்னா, அழகிய சிங்கரே ஒரு மாடல் தான். அழகிய சிங்கரே ஒரு மாடல். அவரோட பழகிறவங்க, அவரோட எழுத்தார்வம், வாசிப்பார்வம் இதெல்லாம் பாக்குறவங்களுக்கு, அவரோட பழகிறவங்களுக்கு இந்த எழுத்தார்வமும் வாசிப்பார்வமும் கண்டிப்பா ஒட்டிக்கும். எழுதணும், பேசணும், வாசிக்கணும் அப்படின்னு நினைப்பவர்கள் அழகிய சிங்கரோட பழகணும். அவரோட புஸ்தகங்களை வாங்கி படிக்க வேண்டும். அழகிய சிங்கரை சாதாரணமாக நினைக்காதீர்கள். அவர் ஒரு மந்திரவாதி. எல்லோரையும் எழுத வைப்பார், பேச வைப்பார், வாசிக்க வைப்பார். அந்த மந்திரவாதியுடன் கண்டிப்பாக பழகுங்கள். நீங்களும் எழுத்தாளராகலாம், வாசிக்கலாம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.